ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பாயாசம். என்னங்க பாயாசம்னு சொல்கிறீங்க, பட் பாயாசம் மாதிரியே இல்லைங்க அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து கெட்டி பாயாசங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற பேரிச்சம்பழத்தை வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். சிம்பிள் மெத்தட் தாங்க, பட் டிஃப்ரெண்ட்டான பாயாசம்னே சொல்லலாம். நம்ம நார்மலாக செய்கிற பாயாசத்தை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இது குயிக்காக ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாங்க. அந்த அளவுக்கு எளிமையான ஒரு பாயாசம் முறையினே சொல்லலாம். இந்த பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் வந்துன்னா குயிக்காக செய்யக்கூடியது தாங்க. ஒன்றும் இல்லைங்க, பாயாசம் எப்படி செய்யலான்றதை பாருங்கள் நீங்களே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் தேவையான அளவு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீயில் வந்து உங்களுக்கு தேவையான நட்ஸ் வந்து சேர்த்து நம்ம பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பாதாம் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம 200 கிராம் அளவு சேமியா வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா அந்த கீயிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்தது நம்ம தனியாக எடுக்க தேவையில்லைங்க, அந்த பேன்லேயே விட்டுக்கோங்க. இப்போ வந்து மில்க் கண்டென்ட், அதாவது அதிக ஃபேட் உள்ள மில்க்கு வந்து எடுத்துக்கோங்க. பால் கெட்டியாக இருக்கணுங்க, ரொம்ப திக்னஸாக இருக்க, அதாவது ரொம்ப திக்னஸாக இருக்கணுங்க. அந்த பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அந்த சேமியா அளவுக்கு வந்து நம்ம மில்க் வந்து சேர்த்துக்கலாங்க. சேமியா வேகவும் மில்க் வேகவும் சரிசமமாக இருக்கணுங்க. கரெக்டாக மில்க்கும் சுண்டி வரணுங்க, ப்ளஸ் சேமியாவும் நல்லா வெந்து வரணுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து வெல்லம் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேங்க. வெள்ளை கரைசல் வந்து நல்லா கரையிட்டுங்க. சேமியாவோட மிங்கிள் ஆகும்போது சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம். மில்க்கு ப்ளஸ் சேமியா ப்ளஸ் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சுகர் சேர்த்தோம்னா சுகர் வந்து சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பட் நம்ம வெல்லம் சேர்த்ததுனால இரும்பு சத்து வந்து அதிகமாகுமே தவிர நோ ப்ராப்ளம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த வெல்லத்தை வந்து சேர்த்து செய்யும்போது இன்னும் பாயாசத்துக்கு வந்து சூப்பரான டிஃப்ரெண்ட்டில் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து சேமியாவோட வெள்ளை கரைசலும் கரைஞ்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் 10 வந்து பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் பேரிச்சம்பழங்க, சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா, அந்த பேரிச்சம்பழத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடவே மாட்டாங்க, ஏமாற்றுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாயாச முறையில் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியாக குயிக்காக சாப்பிட்ருவாங்க. ப்ளஸ் வந்து டேஸ்ட்டு தெரியாதுங்க, பேரிச்சம்பழன்ற டேஸ்ட்டே தெரியாது. அந்தளவு சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துடும் அந்த பேரிச்சம்பழம். ஒரு 5 to 10 minutes நம்ம அந்த பேரிச்சம்பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளோட தேவையான நட்ஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான அல்டிமேட்டான பேரிச்சை பாயாசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எங்களுக்கு பாயாசம் ஸ்டேஜ் தான் வேணும், அதாவது லிக்யூடாக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் மில்க் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் பாயாசம் ஸ்டேஜுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மில்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாலும் ப்ளஸ் சேமியாவும் நல்லா உறிஞ்சி கரெக்டாக இந்த மாதிரி கெட்டியாக வரும்போது அதை டேஸ்ட் பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான பேரீச்சை பாயாசம் ரெடினே சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையை கொடுக்கக்கூடிய இந்த பேரீச்சம்பழத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தாங்க உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆரோக்கியமான பேரீச்சை பாயாசத்தை வந்து சாப்பிடுங்க, மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். Bye, take care. Okay friends, இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை புதிய டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Bye, take care.